ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery chart கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக நமக்கு உள் நம்பர் பாருங்கள், ஐம்பது அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? உள் நம்பரில் முதல் இரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அப்படிங்கிற நம்பரை அடிக்கும் பொழுது நமக்கு நெக்ஸ்ட் எப்படி ரிசல்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே ஒரு ஐம்பது அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ போன மாதத்தில் ஒரு ஐம்பது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஐம்பது அப்படின்னு சொல்லி அடிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு நமக்கு அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு. சரிங்களா? நூற்றி ஏழுன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு மே முன்னாடி மாதம் அதே டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி நம்பர் பத்து, பத்துக்கு பத்து அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி மாதம் வந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு திருப்பி நமக்கு ஏபி அறுபத்தி மூணு வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே ஐம்பத்தி ஏழுன்னு இருக்குது. ஐம்பத்தி ஏழுக்கு நமக்கு இந்த இடத்துல ஐம்பத்தி ஏழோ அல்லது எழுபத்தஞ்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் வர்றதுக்கான சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு ஃபஸ்ட் நமக்கு அடித்த நம்பர் பாருங்கள், எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஏசியில் எண்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? எண்பத்தி ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று பதினொன்று. சரிங்களா? பதினொன்றுக்கு பதினொன்று வந்திருக்கு. எண்பத்தி ரெண்டுக்கு இந்த இடத்துல எண்பத்தி ரெண்டு வந்திருக்கு. சரிங்களா? ஃபஸ்ட் நமக்கு எண்பத்தி ரெண்டு பதினொன்று. மேலே பார்த்தோம்னா தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா எண்பத்தி மூணு. ஸோ எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா ரெண்டு மிங்கிள் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இந்த நம்பர்ஸை ஞாபகம் வச்சுங்க. எண்பத்தி மூணு அல்லது தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஏபியில் ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டு நமக்கு பாக்ஸ் பண்ணி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அந்த நம்பரே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் வந்துருக்கு. சரிங்களா? ஸோ வர்றதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூறு அந்த எண்பத்தி மூணு அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த நம்பர் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இதுலேருந்து வர்றதுக்கு சான்ஸ், ஏன்னா ஏசி மட்டும்தான். சரிங்களா? ஸோ எம் எண்பத்தி ரெண்டுக்கு எண்பத்தி ரெண்டு வந்திருக்கு, பதினொன்றுக்கு பதினொன்று, தொ தொண்ணூறுக்கு தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த நம்பரு நமக்கு அடுத்து த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நூற்றி நானூற்றி அறுபத்தெட்டு பாருங்கள். நானூற்றி அறுபத்தெட்டு கிராஸாக நானூற்றி எண்பத்தஞ்சு. ஸோ இதுலேருந்து ஒன்று ரெண்டு நாள் கேப் போட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. சரிங்களா? எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. திரும்ப வந்து பார்த்தா ரெண்டு நம்பரு எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரு பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? திரும்ப ஒன்று ரெண்டு நாள் கேப் விட்டு ஐநூற்றி பதினேழு. சரிங்களா? ஐநூற்றி பதினேழு சாரி ஐநூற்றி பத்து, திரும்ப ஒரு தொள்ளாயிரத்தி பத்து, சரிங்களா? திரும்ப ரெண்டா ரெண்டு நாள் கேப் போட்டு இந்த இடத்துல என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிற பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டாவது நாள் நம்பர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஐம்பத்தி ஏழுன்னு இருக்குங்களா? ஸோ ஐம்பத்தேழுக்கு டேரெக்டாக இங்கே ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் இந்த ஐம்பத்தேழு எடுத்து இங்கே அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அடுத்த கிராசிங்க்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கேப் விட்டு பாருங்கள். இங்கே நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து. ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தோன்னா நமக்கு இங்கே தட்டில் அடிச்சிருக்காங்க, சரிங்களா? பத்துக்கு பத்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்காங்க. இந்த பத்து அப்படி நம்பர் மறுபடியும் நமக்கு பிசியில் திரும்ப அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்போ இங்கே ஃபஸ்ட்டே வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு நாள் கேப் விட்டு இந்த இடத்துல முப்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ முப்பதுக்கு ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துல நமக்கு முப்பது அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இங்கே முப்பது அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா இங்கே ஃபஸ்ட் நமக்கு எடுத்த நம்பர் வந்து பார்த்தோன்னா ஏசி அடிச்சிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏபி தான் ஏபி தான் வந்து அடிக்கணும், சரிங்களா? ஏபியில் முப்பதுன்னு சொல்லி வந்துச்சுன்னா முந்நூற்றி ஒம்பது அல்லது முந்நூற்றி எட்டு, சரிங்களா? இந்த நம்பர் பிரித்து அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்துருக்கு. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பர் தான் எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பரு, முந்நூற்றி ஒம்போதும் முந்நூற்றி எட்டும், சரிங்களா? ஏன்னா ஐம்பத்தேழு நமக்கு திருப்பி எழுபத்தஞ்சு அடிச்சிருக்காங்க, சரிங்களா? பத்துக்கு டேரெக்டாக அடிச்சிருக்காங்க. முப்பது அப்படிங்கிற நம்பரு ஏபியில் முப்பது அல்லது ஜீரோ வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? நான் சொன்னது முந்நூற்றி ஒம்போதும் முந்நூற்றி எட்டு மட்டும் தான் நான் வந்து டேரெக்டாக சொல்லியிருக்கேன், சரிங்களா? முந்நூற்றி ஒன்பதும் முந்நூற்றி எட்டு மட்டும் தான் டேரெக்டாக சொல்லியிருக்கேன். முந்நூற்றி எட்டு முந்நூற்றி ஒம்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சொல்லியிருக்கேன். ஸோ ஏபி மட்டும் முப்பது ஜீரோ மூணு அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக பார்த்துக்குங்க. ஒரு நாள் கேப் விட்டு நமக்கு நானூற்றி சாரி நூற்றி எண்பத்தி மூணு, திரும்ப ஒரு நாள் கேப் விட்டு ஐநூற்றி இருபத்தொம்போதுன்னு சொல்லியிருக்கு. ஸோ ஐநூற்றி இருபத்தொம்போதுன்னு சொல்லியிருக்குங்களா? ஸோ இதில் நமக்கு ஏபி மட்டும் பாருங்கள் பதினாலு, இங்கே இருபத்தி நாலுன்னு இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு எண்பத்தி ஒன்று அப்படி நம்பர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இங்கே பதினாலுக்கு நமக்கு ஒன்றுக்கு ரெண்டு, நாலுக்கு அஞ்சுன்னு சொல்லி ரெண்டு நம்பர் ப்ளஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலுன்னு இருக்குது ஏபி நம்பரு. ரெண்டு நாலுக்கு ரெண்டுக்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணால் ஒன்று, நாலுக்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணி அடிச்சிட்டாங்க. இப்போது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மி பண்ணியும் ப்ளஸ் பண்ணியும் அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டில் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ முப்பத்தி ஆறுங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படிங்கிற நம்பரு வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அந்த நம்பரை கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.